இன்னைக்கு நாம பார்க்க போற கதை விவாகரத்து பாகம் மூன்று. வாங்க கதைக்குள்ள போலாம். டாக்ஸி அவன் இருக்கும் தெருவை கடந்து நெடுஞ்சாலையை அடைந்து நிதானமாக ஓட ஆரம்பித்த பிறகுதான் வசு நிலைமையை எண்ணி பார்த்தான். டெலிபோனில் வந்த செய்தி அவளை திடுக்கிட வைத்துவிட்டது. அவளும் நித்யாவும் முரளியும் சினிமா பார்த்துவிட்டு சரியாக எட்டேகால் மணிக்கு தியேட்டரை விட்டு வெளியே வந்தார்கள். குழம்பிய மனநிலையிலிருந்து வசு சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு காரில் புறப்பட்டு வந்துவிட்டாள். நித்யாவும் முரளியும் ஏமாற்றத்தோடு ஹோட்டலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். ஜெமினியை தாண்டுகையில் ஒரு ஆட்டோ ரிக்ஷா அவன் மீது மோதி இருக்கிறது. அவனை உடனே நித்யா டாக்ஸியில் ஏற்றி கொண்டு ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு சென்றிருக்கிறாள். பலத்த காயம் ஏதுமில்லை என்று உடனடியாக திரும்பிவிடலாம் என்றும் டாக்டர் சொன்னாராம். எப்படியும் நித்யாவும் முரளியும் மேற்கு மாம்பலம் வீட்டுக்குத்தான் திரும்புவார்கள் என்ற நம்பிக்கையில் வசு டாக்ஸியை மேற்கு மாம்பலம் வீட்டுக்கு போகச் சொன்னாள். பாவம் நித்யா என்று அவள் உள்ளம் முணுமுணுத்தது. இரவு பத்து மணிக்கு மேற்கு மாம்பலம் வீட்டை நெருங்கிய போது வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. டாக்ஸிக்காரனிடம் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை வீசி எறிந்துவிட்டு மீதி சில்லறையை எதிர்பார்க்காமலேயே அவள் அவசர அவசரமாக மாடியேறினாள். நாகராஜனும் சீதாவும் ஹாலில் உட்கார்ந்திருந்தார்கள். இவர்கள் எங்கே? வசு மனதில் உதித்த கேள்விக்கு நாகராஜன் பதில் சொன்னார். விபத்து பற்றி கோபிக்கு செய்தி போயிருக்கிறது. நாகராஜனுடன் புறப்பட்டிருக்கிறான். சீதாவும் அவளுடன் கிளம்பியிருக்கிறாள். நித்யா அவளுக்கு பழக்கமில்லை என்றாலும் இந்த மாதிரி சமயத்தில் பெண்ணுக்கு பின் ஒத்தாசையாக வேண்டியிருக்கும் என்று அவளுக்கு தோன்றியிருக்கிறது. முரளிக்கு எப்படி இருக்கு என்று வசு கேட்டாள். ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு மாற்றியிருக்கிறார்கள் என்றாள் நாகராஜன். உட்காரு வசு என்றாள் சீதா. ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கா? அடி ஒன்றும் பலமாக இல்லை என்றார்களே என்றாள் வசு. அவளுக்கு நாகராஜன் கொடுத்த செய்தி அதிர்ச்சியை அளித்தது. நாங்க ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியிலிருந்து தான் வருகிறோம். ஆட்டோ மோதினதுல கீழே விழுந்த முரளிக்கு மண்டையில கொஞ்சம் அடி, ரத்தம் கசியுதுன்னு சொன்னாங்க. ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி பார்க்கலாம் அப்படின்னு தீர்மானம் செஞ்சாங்க. நீங்க வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணினேன். பயப்படும்படியா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வசு பெருமூச்சு விட்டாள். நாங்கள் மூணு பேருமா சினிமா பார்த்துட்டு வெளியே வந்துட்டு இருந்தோம். எட்டே கால் மணிக்கு தான் நான் இப்படி போனேன், அவங்க அப்படி போனாங்க. ச்சே, இதைத்தான் விதின்னு சொல்லுகிறாங்க போல இருக்கு என்றாள் அவள். நானும் ஹோட்டலுக்கு போவதெல்லாம் முடிவு செய்திருந்தா இந்த விபத்து ஏற்பட்டிருக்காது. பாவ நித்யா எவ்வளோ சந்தோஷமா இருந்தா தெரியுமா? நாளைக்கே அவன் பழையபடி ஆகிடுவா, நீ கவலைப்படாத என்றாள் சீதா. அவள் சொற்கள் தனக்கு மிகுந்த ஆறுதலை தருவதாக வசு உணர்ந்தாள். முரளியை பற்றி பயப்படவே வேணாம். அவன் பிழைச்சு எழுந்து வந்த பின்னாடி நாங்கள் எல்லோரும் திருப்பதிக்கு போய் தரிசனம் செஞ்சு விட்டு வரலாம் அப்படின்னு இருக்கோம் என்றார் நாகராஜன். சீதா பேசிக்கொண்டே இருந்தா எப்படி? வசு சாப்பிடவில்லையோ என்னமோ, ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். பிரெட்டு ஜாம் எல்லாம் இருக்கு. நித்யா பாலை காய்ச்சி வச்சுட்டு தான் போயிருக்கா என்றாள் சீதா. நான் போய் கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வர்றேன். எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று சொல்ல நினைத்த வசு மனதை மாற்றிக்கொண்டாள்.
உண்மையிலேயே அவளுக்கு பசி காதை அடைத்தது. சினிமா பார்த்தபோது மனதில் கொழுந்துவிட்டு எரிந்த ஏமாற்றத்திலும் வெறுப்பிலும் அவளுக்கு ஹோட்டல்ல சாப்பிட பிடிக்கல. அதன்பின் வக்கீல் வேதாராமனுடன் பேசிவிட்டு வீட்டுக்கு திரும்பியவளுக்கு சாப்பிட நேரம் கிடைக்கவில்லை. விபத்தை பற்றி கேட்ட அதிர்ச்சியில் அவள் பசியை சிறிது நேரம் மறந்து போயிருந்தாள். ஆனால் இப்போது முரளியை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று டாக்டர்களே கூறியதில் மனதுக்கு ஒரு சமாதானம் கிடைத்தது. பசியும் ஞாபகத்துக்கு வந்தது. நாகராஜன் போவதையே ஒரு நிமிடம் பார்த்து நின்ற வசுவின் நெஞ்சில் நன்றி பெருக்கெடுத்தது. அவனும் அவனுடைய மனைவியும் எப்படி இவ்வளவு வாஞ்சையுடன் இருக்கிறார்கள்? அவர்களுடைய பண்பும் மனிதாபிமானமும் ஏன் அவளை சிலிர்க்க வைக்கிறது? நித்யா சீதாவை மதிக்காமல் இருந்திருக்கிறாள். சீதா பட்ட அவமானம் கோபிக்கே தெரிந்திருக்கும் போது கணவன் நாகராஜனுக்கா தெரியாமல் இருக்கப் போகிறது? ஆனால் அவர்கள் இருவரும் எந்த விதமான விரோதமும் பாராட்டாமல் அவளை கவனிக்கிறார்கள். என்ன வசு யோசிக்கிற? சீதாவின் குரல் கேட்டு வசு திடுக்கிட்டாள். ஒன்றுமில்ல, ரொட்டியை தரட்டுமா? நானே எடுத்துக்கிறேன் சீதா. நீ பேசாம இரு வசு, ஜாடியில நெய் இருக்கு, நான் டோஸ்ட் பண்ணி தரேன். நீ ஏன் எனக்காக சிரமப்படணும்? இதுல என்ன சிரமம் இருக்கு ஒரு பிரெட்டை டோஸ்ட் பண்றதுல? பாவம் நீ, நித்யா உன்னுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ உன் மனம் எப்படி கலங்கி இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆமா சீதா, இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? சீமந்தம் எப்போ? அடுத்த மாசம். நான் கூட என் அம்மா கிட்ட போயிட்டு கொஞ்ச நாள் இருக்கலான்னு பார்க்குறேன். பிரசவத்துக்கு அங்கே தானே போகணும்? ஆமாம், ஆனால் வேண்டான்னு சொல்கிறாரு. சென்னையில் நல்ல நல்ல நர்சிங் ஹோம் எல்லாம் இருக்கிறப்போ பட்டிக்காட்டுக்கு ஏன் போகணும் அப்படின்னு என் கணவர் கேட்குறாரு. வசு ஒரு கணம் மெய் மறந்தாள். இப்படிப்பட்ட கணவன் மனைவிகளுக்கிடையே பரஸ்பர அன்பும் அரவணைப்பும் இருந்தால் குடிசையிலிருந்து கொண்டு கஞ்சியை குடித்தே வாழ்ந்து விடலாமே. வசு ரொட்டியை சாப்பிட்டு கொண்டிருக்கையில் மாடிப்படியில் குரல்கள் கேட்டன. கோபி என்று வசு தன்னுள் முணுமுணுக்க சீதா, வசு கோபியே வந்துவிட்டார், அவர் நேரா ஜெனரல் ஹாஸ்பிட்டலிருந்தான் வருகிறார் என்றாள். வசு பதில் கூறுவதற்குள் ஒரு சீப்பு பழத்துடன் நாகராஜன் பிரவேசித்தான். கோபியும் பின்தொடர்ந்து வந்தான். வசுவை பார்த்ததும் ஒரு வினாடி நின்றான். பிறகு, ஹலோ வசு, நீ இங்கே தான் இருக்கியா என்றான். ஏண்டா இவ இங்கே வந்திருக்கிறத நீ ஏன் என்கிட்ட சொல்லல? அப்புறம் இந்த சர்ப்ரைஸ் இருக்காதே என்று சொல்லி சிரித்தான் நாகராஜன். எனக்கும் ஏதானும் தாருங்களேன், ரொம்ப பசிக்குது என்றான் கோபி. ஐயையோ, இப்பதான் தீர்ந்தது, நான் ரெண்டு ஸ்லைஸ் சாப்பிட்டேன் என்று சீதா தன்னையே நொந்து கொண்டு கூறினாள். பழம் இருக்குடா என்றான் நாகராஜன். வசு எழுந்தாள். கோபியின் அருகே வந்து தட்டை நீட்டினாள். இரண்டு ஸ்லைஸ் ரொட்டி இன்னும் அதில் இருந்தது. அவன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். பரவாயில்ல வசு, நீ சாப்பிடு, நான் மூன்று சாப்பிட்டாச்சு. நாகராஜா, இரண்டு பழத்தை உரிச்சு தட்டில் போடு என்றான் கோபி.
கோபி, நீ சரியான சோம்பேறிடா என்ற நாகராஜன், முரளி எப்படி இருக்கான்னு உன் மனைவி கிட்ட சொல்லேண்டா என்றான். ஏண்டா, அவனுக்கு ஏதானும் ஆபத்துன்னு தோணினா நான் இங்கே வந்திருப்பேனா? இல்லை இந்த ரொட்டியும் பழமும் தான் என் தொண்டையில் இறங்குமா என்ற கோபி, வசு, உன் ஃப்ரெண்டு நித்யா ஊரையே ஒரு கலக்கு கலக்கி விட்டாள். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நித்யா பிடிவாதமா தலைக்குள்ள அடிபட்டிருந்தாலும் பட்டிருக்கும், சோதனை செய்யணும் அப்படின்னு ஒரே காலில் நிற்கிறா. சோதனை முடிஞ்சிடுச்சா என்று கேட்டாள் வசு. முடிஞ்சது, அடி ஒன்றும் இல்லை, ஐ மீன் ஒரு கோளாறும் இல்லைன்னு சொன்னாங்க. முரளி ஏதாவது சொன்னாரா? நித்யா இப்போ என்ன செய்யறா? தாஜ் ஹோட்டலில் சாப்பாடு இப்படி அநியாயமாக போயிடுச்சேன்னு என்கிட்ட அங்கலாய்ச்சான். நீயும் அவங்களோட சாப்பிட்றதா சொல்லியிருந்தியா? கடைசி நிமிஷத்துல வரலன்னு போய்விட்டையா? ஆமாம், நான் அவங்களோட என் காரில் போயிருந்தா இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்காதோ என்னமோ. அவன் தலையில அடிபடணும்னு இருக்கிறப்போ நீ எப்படி அவங்களோட போயிருக்க முடியும்? நாகராஜா, நீ என்ன சொல்ற? பதில் வராமற் போகவே அவன் திரும்பி பார்த்தான். வாசற்கதவில் நின்று கொண்டிருந்த நாகராஜனை காணவில்லை. கோபி சமையலறைக்குள் எட்டி பார்த்தான். எங்க ரெண்டு பேரையும் காணோம்? இங்கதானே இருந்தாங்க. ஒருவேளை மறுபடியும் கடைக்கு போயிட்டானோ என்னவோ. வசுவுக்கு புதிராக இருந்தது. அப்படி இருந்தாலும் இந்த சீதாவையும் காணமே என்றாள். சீதா எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே சாப்பிடல. எட்டே முக்காலுக்கு கம்பெனிக்கு ஃபோன் வந்துச்சு. வாட்ச்மேன் என் வீட்டுக்கு ஓடி வந்தார். அப்போ மணி ஒன்பது. அப்போத்தான் சீதா சாப்பிட உட்கார்ந்தா. செய்தியை கேட்டதுமே பதறிக்கொண்டு எங்களோட ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டா. அப்போ அவளுக்கும் இன்னும் ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு அழைச்சிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன் நாகராஜன். ஆமாமா, இருக்கலாம். இரு, நான் உனக்கு பால் கொண்டு வர வசு. வேண்டாம், நானே எடுத்துக்கிறேன் கோபி. பரவாயில்ல, நீ பழத்தை சாப்பிடு வசு. சீதாவும் நாகராஜனும் வந்துடுவாங்க. அவர்கள் திரும்பி போகும்போது நான் அவங்களோட போய்விடுகிறேன் என்றாள் வசு. ஏன் கார் இல்லையா? Front wheel puncture. Gopi டம்ளரை நீட்டினான். அதை வாங்கி கொண்ட வசு உங்களுக்கு என்று கேட்டார். எனக்கு இப்போ தேவை மோர் தான், நெஞ்ச கரிக்குது. நேரம் அதிகமாயிட்டே இருந்தது. ஏன் அவங்க சொல்லாம கொள்ளாம திடீர்னு போனாங்க? மணி பதினொன்றரை ஆகுது என்றாள் வசு. நாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்போம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நாகராஜன் நினச்சிருப்பான். சீதாவை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அவனுக்கு அவன் நிழல் மாதிரி. அந்த இருவரையும் பற்றி நினைக்கும் போது வசுவுக்கு மனதில் ஒருவித நெகிழ்ச்சி உண்டாயிற்று. என்கிட்ட ரெண்டு பேரும் ரொம்ப பரிவா இருந்தாங்க. ஆமா. நித்யா என்ன சொன்னா? இங்கே எப்போ வருவாளாம்? இன்னைக்கு ராத்திரி பூரா முரளியை ஆஸ்பத்திரியிலேயே வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு அவசியம் இல்லை தான், ஆனால் எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நித்யா முரளி பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்போ இப்போதைக்கு வரமாட்டாளா? கண்டிப்பா வரமாட்டா. வசுவிடத்தில் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருப்பதை கோபி உணர்ந்தான். ஆனால் அது நிலையான மாறுதலாக இருக்குமா? அவனால் நிச்சயமான முடிவுக்கு வர முடியவில்லை. திடீரென்று ஒரு ஜன்னல் கதவு அடித்து கொண்டது. லேசான தூறல்களின் ஒலி சத்தம் கேட்க ஆரம்பித்தது. மழை வரும் போலிருக்கு என்றாள் வசு. மழை வந்தே விட்டது. சாரல் அடிக்காமல் இருக்க ஜன்னலை எல்லாம் சாத்தணும். கோபி கதவுகளை சாத்த எழுந்தான். லேசாக தொடங்கிய மழை இப்போது கொட்ட ஆரம்பித்தது. மணி பன்னெண்டு என்றாள் வசு.
அவர்கள் இனிமேல் திரும்புவார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை. வசு, இனி இந்த இருட்டிலும் மழையிலும் உன்னால் வீட்டுக்கு போக முடியாது. இந்த வட்டாரத்தில் இந்த வேளையில் ஒரு டாக்ஸியும் கிடைக்காது. அப்போ என்ன செய்யறது என்று கேட்ட வசு திகைப்புடன் அவனை பார்த்தாள். இந்த எலிப்பொந்திலேயே இரவை கழிக்கிறத தவிர வேறு வழி எதுவும் இல்லை.